இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை வாசிக்கலாம். அப்போஸ்தல நடபடிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். Acts sixteenth chapter twenty fifth verse. சடதியிலே சிறைசாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவெளியிலே கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, கதவுகள் எல்லாம் திறவுண்டது, கட்டுகள் எல்லாம் கழன்று போயிற்று. இந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து நாற்பது வசனம் வரை நீங்கள் வாசித்து பார்த்தால், பவுலும் சீலாவும் மகிமையாய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற அந்த காலத்திலே அவர்கள் ஊழியம் செய்தது நிமித்தம் எதிர்ப்பு கடந்து வந்து அவர்கள் சிறைசாலையிலே வைக்கப்பட்டார்கள். சாதாரணமாக வைக்கப்படவில்லை, அவர்கள் தொழு மரத்திலே கட்டப்பட்டு அவர்கள் அடிக்கப்பட்டார்கள். அந்த அடிக்கப்படுகிற நேரத்திலே பவுலும் சீலாவும் சோர்ந்து போகவில்லை. மாறாக அவர்கள் தேவனை ஜெபம் பண்ணி துதிக்க தொடங்கினார்கள். அந்த இக்கட்டான நேரத்திலே, அந்த இடுக்கமான பாதையிலே அவர்கள் சோர்ந்து போகவில்லை, அவர்கள் துதித்தார்கள். இதோ எங்களை கட்டி வைத்திருக்கிறார்களே, இப்படி அடித்திருக்கிறார்களே, இப்படி காயங்கள் எங்கள் சரீரம் முழுவதும் காணப்படுகிறதே, இந்த வேதனையை கர்த்தர் ஏன் எனக்கு அனுமதித்தார் என்று சொல்லி முறுமுறுக்கவும் இல்லை, முறையிடவும் இல்லை. அவர்கள் முன்பு போலே தேவனை துதித்தார்கள். அவர்கள் துதிக்கும் போது சம்பவித்தது என்ன? சடதியில் சிறைசாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. ஹல்லேலூயா. இரண்டாவது, கதவுகள் எல்லாம் திறவுண்டது. மூன்றாவது, கட்டுகள் எல்லாம் கழன்று போயிற்று. இந்த காலை வேளையிலே கூட எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீ காணப்பட்டாலும் வேதனை நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? சோர்ந்து போயிருக்கிறாயா? ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாதபடி நீ அலைந்து திரைந்து உன்னால் ஒன்றும் செய்ய முடியாதபடி நீ திகைத்து நிற்கிறாயா? எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நீங்கள் முறையிடாதீர்கள், முறுமுறுக்காதீர்கள். தேவனை நோக்கி நல்ல துதியுங்கள். இந்த கால வேளையிலிருந்து நல்ல துதிக்க ஆரம்பியுங்கள். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். உதடுகளின் கனியாக்கிய ஸ்தோத்திர பலியினால் உன் தேவனை மகிமைப்படுத்து என்று வேதம் சொல்லுகிறது. ஆபத்து காலத்திலே பொருத்தனைகளை செலுத்தி ஸ்தோத்திர பலியிட்டு பின்பு தேவனை நோக்கி கூப்பிடு, அவர் உன்னை விடுவிப்பார் என்ற வேத வாக்கின் பிரகாரமாய் நீங்கள் தேவனை நல்ல துதியுங்கள். துதிக்கும் போது இந்த காலை வேளையிலே அஸ்திபாரங்கள் அசையும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிசாசு சில வேளையிலே ஒரு அஸ்திபாரமாய் நம்முடைய வாழ்க்கையிலே கதவுகள் திறக்க முடியாதபடி, கட்டுகள் உடையாதபடி உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். அது மனிதர்கள் மூலமா இருக்கலாம், வியாதிகள் மூலமாய் இருக்கலாம், கர்த்தருக்கு ஸ்தோத்திர, வறுமையின் மூலமாய் இருக்கலாம், ஆசீர்வாதம் தடைகளாய் இருக்கலாம். எப்படிப்பட்ட அஸ்திபாரத்தை அவன் மீது உட்கார்ந்திருந்தாலும் இன்றைக்கு அந்த அஸ்திபாரம் அசையும் போது துதியினால் அந்த சத்துருடைய முற்றிய சாம்ராஜ்யம், நிர்வாகம் அது ஒன்றுமில்லாமல் போவதை உங்கள் கண்கள் காணும். எப்படி காணும்? கதவுகள் அப்படியே திறக்கப்படும், அடைக்கப்பட்ட வாசல்கள் உங்களுக்காக திறக்கப்படும். அது மாத்திரமல்ல, அந்த பவுலையும் சீலாவையும் சங்கிலிகளினால் கட்டி தொழு மரத்திலே தொங்க விட்டிருந்தார்கள். அந்த சங்கிலிகள் கழன்று போனது. அப்படியாய் உங்கள் வாழ்க்கையிலே கூட இருக்கிற கட்டுகள் எல்லாம் கழன்று போவதை நீங்கள் காண்பீர்கள். அஸ் நீங்கள் துதிக்கும் போது அஸ்திபாரம் அசையும். சாத்தானுடைய ராஜ்யம் முற்றிலும் நிர அது நிராகரிக்கப்படும், அது ஒளிந்து போகும். அது அப்படியே தன்னால அந்த அஸ்திபாரத்துல நிலை நிற்க முடியவில்லையே என்று சொல்லி அலக்கழிக்கப்படும். அது அலக்கழிக்கப்படும் போதே கர்த்தர், ஒரு பில்டிங்க்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறது அஸ்திபாரம் தான். இன்னைக்கு நமக்கு அஸ்திபாரத்துக்கு தடையா இருக்கிறது இந்த சாத்தானுடைய கிரிகள். அது அப்படியே நிர்மூலமாக்கும் போது கதவுகள் தானாய் திறக்கப்படும், கட்டுகள் கழன்று போகும். அன்னைக்கு பவுலும் சீலா வாழ்க்கையில என்ன ஆசீர்வாதம் கிடைத்தது? உடனே அந்த சிறைசாலைக்காரன் தன்னை மாய்த்து கொள்ள கடந்து போனான். அவர்களோ ஆண்டவமாரே, அவன் ஆண்டவமாரே ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது, இதோ நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னார்கள். அன்றைக்கிரவே அவன் ரட்சிக்கப்பட்டு அவன் குடும்பமாய் ஞானஸ்தானம் எடுத்து அவன் ராபோஜன பந்தியிலும் அமர்ந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பவுல் சீலாவுடைய கட்டுகளெல்லாம் காயங்களையெல்லாம் ஆற்றி எண்ணெய் பூசி அவர்களுக்கு போஜனம் கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். பவுல் சீலாவுடைய கட்டுகள் மாத்திரம் உடையவில்லை, அவர்களுக்கு மட்டும் கதவுகள் திறக்கப்படவில்லை.
அவர்கள் துதித்த போது அந்த ஆசீர்வாதம் அந்த சிறைசாலைக்காரனை கட்டி வைத்திருந்த பாவங்கள் சாபங்களிலிருந்து பிசாசின் ராஜ்யம் அசைக்கப்பட்டு அவனை கட்டி வச்சிருந்த பாவங்கள் சாபங்கள் எல்லாம் கட்டுகள் கழன்று போயின. அது மாத்திரமல்ல, அவனுக்கும் பரலோக வாசல் திறக்கப்பட்டது. இந்த காலவேளையிலே எப்படிப்பட்ட கட்டுகள் உன் வாழ்க்கையிலே காணப்பட்டாலும், கதவுகள் அடையுண்டு காணப்பட்டாலும், ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க முடியாமல் திகைத்து போய் நின்றாலும், இந்த காலவேளையில் கர்த்தர் சொல்லுகிறார், அஸ்திபாரம் அசையும், கதவுகள் திறக்கப்படும், கட்டுகள் கழன்று போகும். அது யார் மூலமாக இருந்தாலும் தேவன் அதை உனக்கு செய்து முடிப்பார். இந்த காலவேளையிலே கர்த்தரை நோக்கி துதி, நல்ல ஸ்தோத்திர பலிகள் ஏறிடுங்க, நல்ல ஸ்தோத்திர சங்கீதங்கள் வாசிங்க, நல்ல ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஸ்தோத்திர பாடல்களை பாடுங்கள். தேவன் இந்த ஆசீர்வாதத்துக்கு பாத்திரமானாய் மாற்றுவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த காலை வேளையிலே கடந்து வந்திருந்தாலும், வியாதிகள், வேதனைகள், ஆசீர்வாத தடைகள், குடும்பத்திலே பிரிவினைகள், சமாதான கேடுகள், காரியங்கள் கை கூடி வர முடியாத சூழ்நிலைகள் எதுவாய் இருந்தாலும் ஆண்டவரே, இன்றைக்கு அஸ்திபாரம் அசைக்கப்படுவதை உங்கள் கண்கள் காணும் அப்பா. அந்த அஸ்திபாரங்கள் அசைக்கப்படும். அது மாத்திரம் அல்ல ஆண்டவரே, கட்டுகள் உடையும் ஆண்டவரே. கர்த்தாவே, கதவுகள் தானாய் திறக்கப்படுவதை ஆண்டவரே நாங்கள் காணப்போவதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தேவ சமாதான கிருபை எப்பொழுதும் எங்களை சூழ்ந்து கொள்வதற்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் நிர்ணயித்த பாதையிலே எங்களை நடத்துகிறதற்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் பெரியவர், கிருபையுள்ளவர், அதிசயங்களை செய்கிறவர் அப்பா. அதற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வீராக. ஆண்டவரே, பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில இந்த காலை வேளையில் இருந்தாலும் அவர்களுக்கு முன்பாய் அடைக்கப்பட்ட வாசல்கள் யாவும் திறக்கப்படட்டும் அப்பா. கட்டுகள் உடையட்டும், கர்த்தருடைய கிரியைகள் வெளியரங்கமாகட்டும். அவர்களுக்கு மாத்திரமல்ல, அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவருடைய கட்டுகளும் உடைந்து பரலோக வாசல்கள் அவர்களுக்காக திறக்கப்படட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Have a blessed day.